குடும்பத்தில் ஒரு குடும்பம்னு எடுத்தால் ஒற்றுமை வந்து ரொம்பவே முக்கியம். குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தினைக்கும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் ஒற்றுமையாக இருக்க நம் பிரார்த்தனையை வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, மற்றவர்களிடம் நம்ம பேசும்போது கடுமையான வார்த்தைகளை நம்ம வந்து பேசக்கூடாது. எப்பவுமே ஒருத்தர் சண்டை வரும் அப்படியே அந்த இடத்துல அப்படின்னா அமைதியாக இருப்பது சிறந்தது என்று ஸ்ரீ அன்னையை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கோபம் பிரச்சனை எழும் என்று அந்த இடத்தில் எழு என்பதை நாம் உணர்ந்தால் ஒன்று அமைதியாக இருந்து விட வேண்டும், இல்லைன்னா அந்த இடத்தை விட்டு வெளியேறி விட வேண்டும். அப்போ வந்து சிறிது நேரம் கழித்து நம்ம வந்தோம்னா அந்த பிரச்சனை நீங்கி வந்து ஒரு அமைதியான சூழல் உருவாவதை நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.